பத்திரிகை நண்பர்களுக்கு எங்களுடைய காலை வழங்க வேண்டும் ஒரு அற்புதமான மாவீரனுடைய சார்பாதிக்கு வந்து பங்கெடுத்து என அவருடைய திருவுருவ சிலைக்கு மரியாதை எங்களுடைய கட்சியை சார்ந்த அந்த நீதிபதியின் பல்லாண்டு காலமாக இங்க இருக்கக்கூடிய திருவுருவச் சிலையே என்னுடைய சொந்த செலவில் மூலமாக அதே போல என்னோடு அதன் கருநாகராஜன் உட்பட மூத்த தலைவர் என்னோடும் என்னால் எல்லாண்டும் கூட இங்கே வருவது ஒரு பெருமை இந்த கூட இதைவிட பெருமையாக நான் எதையும் கருதியது கிடையாது இரண்டாயிரத்தி பதினைந்து டிசம்பர் மாதம் நம்முடைய மத்திய அரசு அப்போதைய அமைச்சராக இருந்த ரவிசங்கர் பிரசாத் அவர்கள் நம்முடைய மாநில தலைவர் அம்ம தமிழிசை அக்கா அண்ணன் பொன் ராதாகிருஷ்ணன் அவர்கள் அமைச்சராக எல்லோரும் இணைந்து ஐயா வீரன் அழகுமுத்துக்கோன் அவர்களுக்காக அஞ்சல் தலையை மத்திய அரசு டிசம்பர் இரண்டாயிரத்தி பதினைஞ்சில் வெளியிட்டிருக்கின்றோம் அதையும் கூட இந்த நேரத்திலே நம்முடைய பத்திரிகை நண்பர்கள் மூலமாக தமிழக மக்களுக்கு நினைவு கூற நாங்கள் கடமை தொடர்ச்சியாக எல்லா வைக்கக்கூடிய அதே ஐயா அவருடைய வாழ்க்கை சரித்திரம் தமிழகத்தினுடைய பாட புத்தகத்தில் இடம்பெற வேண்டும் அது எல்லா குழந்தைகளுக்கும் கூட இவருடைய அருமை பெருமை எல்லாம் கூட பள்ளிக்கூடத்திலே முப்பத்தி ஒரு வயசு வெறும் முதல் இந்திய சுதந்திர போராட்டம் என்கின்ற வரலாறு மறுபடியும் நாம் எழுத ஆரம்பிச்சோம் ஐம்பது ஐம்பத்தி ஐந்து ஐம்பத்தி எட்டு ஐம்பத்தி ஒன்பது காலகட்டத்தை நாம் எழுத கிட்டத்தட்ட நூறு ஆண்டுகளுக்கு முன்பு நடைபெற்ற உண்மையான சுதந்திர போராட்டத்திற்கான ஒரு முன்னாடி இவரை சுக்குநூறாக பிளந்து கொள்வது கூட ஒரு சிரிப்போடு ஒரு புன்னகையோடு அதை எதிர்கொண்ட ஒரு பணி எல்லா ஆண்டும் கூட நாங்கள் வைக்க போய் அதே வேண்டுகோள் முதலமைச்சர் அவர்கள் இங்கே வந்து மரியாதை செலுத்தி வந்து சந்தோஷம் என்றாலும் கூட அவர் தமிழ்நாட்டினுடைய பாட புத்தக நிறுவனத்திற்கு ஆர்டர் போட்டு இவருடைய வாழ்க்கை பாட உள்ள இடம்பெறும் முதலமைச்சர் அவர்கள் செய்வார்கள் நம்பிக்கை இருக்கு

இருக்கிறதுனால ஒரே நேரத்தில் எல்லா பேயும் ஓட்ட முடியாது ஒரு ஒரு பேயா போய் தான் வரணும் ஏன்னா பேய்கள் எல்லாம் தமிழக மக்களை பிடித்த பீடைகளை போல பீடைகளை போல இந்த பேய்கள் எல்லாம் மக்களை பிடித்து எழுபது ஆண்டு காலமாக வளர்ச்சி இல்லை தமிழ்நாட்டில் அதே வறுமை கோடு தமிழ்நாட்டில் விவசாயம் பண்றதுக்கு தண்ணி காரணம் இந்த பேய் தான் அதனால இந்த வேதாளம் ஒரு ஒரு பேயா தொத்திக்கிட்டு வர்றேன் இந்த பேயை முடிச்சு திரும்ப அந்த பேய்க்கு மறுபடியும் வர்றேன் பத்து பேர் வந்து இருக்கிறாங்க நாலு பேர் அஞ்சு பேர் இருக்கிறாங்க கோயம்புத்தூரில் பத்து பேர் வந்தாங்க திருநெல்வேலியில் ஆறு பேர் வந்தாங்க அந்த உருவமே தூக்கிறக்கு நாலு ஆளுக்கு வந்திருக்கிறாங்க வந்து உருவமே எரிச்சிருக்கிறாங்க ஆனா நான் செல்வ பெருந்தகை அவர்களே முன்னாள் ரவுடி என்று சொன்னது பொய்யா அதற்கான தரவுகளை வெளியிட்டிருக்கேன் அவர் குண்டா சட்டத்தில் கைது செய்யவில்லை கைது கைது செய்யப்படவில்லைன்னு அவர் சொல்றாரு அதுவும் போய் அவருக்கும் தமிழகத்தினுடைய முக்கியமான குற்றம் எதுக்கும் சம்பந்தம் இல்லைன்னு சொல்றாங்க அதுவும் போய் தமிழகத்தினுடைய காங்கிரசினுடைய வரலாறு இன்னைக்கு உண்மையான காங்கிரஸ்காரன் எல்லோருமே தொலைபேசி மூலமா நிறைய பேர் முக்கியமான தலைவர்கள் கூப்பிட்டு அண்ணா பேசுறதுக்கு ரொம்ப நன்றி இதைத்தான் அகில இந்திய தலைமையில் தொடர்ந்து அவர் தலைவரா போட்டாங்க மூத்த முக்கியமான பாரம்பரிய மிக்க காங்கிரஸ் தலைவர்கள் எத்தனையோ பேரு தொலைபேசியில் எங்களுக்கு பேசிட்டு இருக்காங்க புதிதாக இவரோடு வந்திருக்கக்கூடிய தொண்டர்கள் ஊருக்கு ஆறு பேர் திருவுருவச் சிலைய பொம்மையை கொண்டு வந்து இருக்கிறாங்கன்னா நல்லா மகிழ்ச்சி தான் சந்தோஷம் தான் நம்ம தவறு சும்மா சும்மா சாட்டை திருமூர் என்னவரை சும்மா சும்மா தைட்டு பட்டவரை என்ன ஒரு பக்கம் தமிழகத்தில் ஸ்கூலின் படிச்சன் வந்து அவங்க எல்லாம் சும்மா சாட்டை திரும்ப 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 போட்டு குறிப்பாக இந்த சாட்டை துறைமூர் டார்கெட் நம்ம செய்யணும் அவர் எந்த கட்சியை பார்த்திருந்தாலும் கூட சொல்வதற்கு கருத்துரிமை இருக்கு

அதனால் இதை மக்கள் பார்த்துக் கொண்டிருக்கின்றார்கள் சரியான நேரத்தில் தக்க பாடம் ஊட்டு வாங்க நம்புகின்றேன்